அல்ஹம்துலில்லா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துக்கான ஹாஜிகள் தங்களுடைய ஹஜ்ஜினுடைய எல்லா அமல்களையும் முடிச்சிட்டு மினால இருந்து புறப்படும் போது அவங்கள உற்சாகமான முறையில வழி அனுப்பி வைக்கிறாங்க அந்த நாட்டு காவல்துறையினரும் தன்னார்வலர்களும். அவங்க வழி அனுப்பி வைக்கும் பொழுது தலால் பதுரு அலைனா மின்சனியத்தில் வதா அப்படிங்கிற பைத்தை பாடி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதில் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, மக்காவினுடைய ஆல்மோஸ்ட் எல்லா அமல்களையும் நாம் முடிச்சாச்சு, இனி மதீனாவுக்கு நாம் தயாராகணும் அப்படிங்கிற விதத்துல இந்த பைத்தை பாடி வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஹாஜி ஒருத்தவங்க சந்தேகம் ஒன்று கேட்டிருக்காங்க. ஹஜ்ஜு முடிச்சதுக்கு பிறகு எங்கள் குரூப்பில் ஒருத்தவங்க சொன்னாங்க, ஹஜ்ஜு முடிச்சதுக்கு பிறகு ஹரமுடைய எல்லையை தாண்டக்கூடாது, அதனால தாயிஃப் போயிட்டு ரிட்டர்ன் வரும்பொழுது உம்ராவுக்காக வேண்டிய எஹ்ராம் கட்டுறதோ ஆயிஷா பள்ளிவாசலுக்கு போய் வந்து எஹ்ராம் கட்டுறதோ கூடாது, ஹஜ்ஜு முடிச்சுட்டா எல்லையை தாண்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் தாயிஃபுக்கு போய் ரிட்டர்ன் வரும்போது உம்ரா செய்யலான்னு இருக்கோம், இப்போ என்ன செய்யறது அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஹஜ்ஜு முடிச்சதுக்கு பிறகு எல்லையை தாண்டக்கூடாது அப்படின்னா நாம் மதீனாவுக்கும் போக முடியாது, ஊருக்கும் வந்து சேர முடியாது. அதனால் அப்படிலாம் கிடையாது. ஹஜ்ஜுக்கு முன்னாடியும் அல்லது ஹஜ்ஜுக்கு பின்னாடியும் நம்ம உடல்நிலையை கருத்தில் வச்சுக்கிட்டு நம்மளால் இபாதத் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக எப்போ வேணாலும் உம்ரா செய்யலாம். ஏன்னா உம்ரா அங்கே மட்டும்தான் செய்ய முடியும், வேற எங்கேயும் செய்ய முடியாது. அதனால் ஹஜ்ஜுக்கு முன்னாடி ஹஜ்ஜுக்கு பின்னாடி அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக உடல்நிலையை கருத்தில் வச்சுக்கிட்டு உம்ரா செய்யலாம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உடல்நிலையும் நீங்கள் பார்த்துக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.